வணக்கம் நண்பர்களே, நான் Vastu Engineer Krishnarajan. தகுதியற்ற வரைபடங்கள் வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய வரைபடம் ஒரு கிழக்கு பார்த்து சைட்டு முப்பதுக்கு நாற்பது அளவுள்ள இடத்துல ரெண்டு பெட்ரூம் வைத்து வரையப்பட்டுள்ள வரைபடம். சரி, இந்த வரைபடத்தில் என்னென்னலாம் ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, வாங்க தெரிஞ்சுக்கிடலாம். வழக்கம் போல் எல்லாரும் பண்ணக்கூடிய தவறு தான் இவங்களும் பண்ணியிருக்காங்க. வடகிழக்கில் ஒரு வெட்டுப்பட்ட அமைப்பில் ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. ஸோ போர்ட்டிகோவில் உள்ள நுழைஞ்சோடனே முன்னாடியே ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. வழக்கம் போல் தென்கிழக்கில் சமையலறை, சமையலறைக்கும் ஹாலுக்கு நடுவில் ஒரு டைனிங் கொடுத்துருக்காங்க. டைனிங்கோடைய தெற்கு பகுதியில் ஒரு யூட்டிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு வெட்டுப்பட்ட அமைப்பில் தான் இருக்குது, ஒழுங்கற்ற அமைப்பில், சதுரம் சபகமான அமைப்பில் இல்லை, ஒரு நேர்கோட்டில் இல்லை, ஒரு வெட்டுப்பட்ட அமைப்பில் இருக்குது. ஓகே, எல்லா வீட்டையும் போல் இந்த வீட்லேயும் தென்மேற்கில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, அதுக்கு அட்டாச்சாக வடமேற்கில் ஒரு டாய்லெட்டும், அடிஷ்னல் பெட்ரூம் வடமேற்குலையும், ஸோ அதுக்கு எந்த டாய்லெட்டும் கொடுக்காம தெற்கு பகுதியில் ஒரு காமன் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இந்த வீட்டுடைய உள்ளமைப்பு. வீட்டுக்கு வெளியில் தெற்கு பக்கம் ஒரு ஒன்றரை அடி செட் பேக்கும், மேற்கு பக்கம் ஒரு ரெண்டு அடி செட் பேக்கும், வடக்கு பக்கம் ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு அடி அளவுக்கு செட் பேக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பண்ணக்கூடிய தவறு தான் இவங்களும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாடிப்படி கிழக்கில் தொடங்கி தென்கிழக்கு வரைக்கும் நீண்டிருக்கு. ஓகே, இந்த பிளானில் உள்ளமைப்புகள் ஏறக்குறைய மற்ற எல்லாம் வாஸ்துப்படி சரியாக இருந்தாலும் வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய மாடிப்படி இந்த போர்ட்டிகோ இந்த இரண்டும் தவறு. நண்பர்களே, இந்த பிளானில் இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ் ரெண்டும் சொல்லிட்டேன். நாம் வீடு கட்டி நிம்மதியாக வாழணும்னா இந்த பிளான் தகுதியான பிளானா, தகுதி இல்லாத பிளானா? இந்த பிளானை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மாடிப்படி அப்போ தப்புனா மாடிப்படி எப்படி தான் அமைக்கிறது, அப்போ எங்கே தான் வர்றது? ஸோ இந்த கேள்விகள்லாம் நிறையா இருக்கும். ஸோ இந்த மாடிப்படி எப்படி அமைக்கணும், எங்கே அமைக்கணுன்றதெல்லாம் மாடிப்படி சார்ந்த ஒரு பெரிய பதிவு போட்டிருக்கேன். நீங்கள் என்னோடய யூடியூப் சேனலில் அங்கே போய் பாருங்கள். ஸோ இங்கே அதுக்கு நம்ம கரெக்ஷன்லாம் கொடுக்க முடியாது. இந்த பிளானில் இருக்கிற குறைகளை மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ இது வீடு கட்ட தகுதியான பிளானா இல்லையான்றதை மட்டும்தான் இதோட ரிவ்யூவே. ஸோ அதனால் இது கரெக்ஷன்லாம் இங்கே கொடுக்க முடியாது. ஸோ என்னோடய யூடியூப் சேனலில் மற்ற வீடியோக்கள் இருக்குது, நீங்கள் அங்கே போய் பாருங்கள். ஓகே நண்பர்களே, மீண்டும் உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நாம் வீடு கட்டி வாழ்கிறதுக்கு இது தகுதியான பிளானா, தகுதி இல்லாத பிளானா? உங்கள் பதிவில் கமெண்டில் எழுதுங்க. மீண்டும் வேற ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.